أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் 5 நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. யுத்தம் ஒரு கண்ணோட்டம். நபியவர்கள் போர் செய்வதை ஒருபோதும் விரும்பியதில்லை. முஸ்லிம்கள் எப்போதும் எந்த போரையும் தாமதமாக ஆரம்பித்ததில்லை. பகைவர்கள்தாம் வம்புக்கு சண்டைக்கு வந்துள்ளனர். முஸ்லிம்கள் தற்காப்புக்காக பதிலடி கொடுத்த போர்களே இதற்கு சான்றாகும். நபியவர்கள் தாமே கலந்து கொண்ட போர்கள் 27, சஹாபாக்கள் மட்டும் சென்று வந்த போர்கள் 43. சில வரலாற்று ஆசிரியர்கள் மொத்த போர்கள் 82 என குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த போர்கள் அனைத்திலும் ஷஹீதான முஸ்லிம்கள் 259, எதிர்த்தரப்பில் கொலையுண்டவர்கள் 759, ஆக மொத்தம் 1018. இவ்வளவு குறைந்த எண்ணிக்கையில் உயிர் சேதம் ஏற்பட்ட பிறகு அரபு நாடு முழுவதும் அநியாயங்களும் கொலை பாதகங்களும் குழப்பங்களும் எல்லாம் ஒளிந்து அமைதியும் சுதந்திரமும் நிலவின. ஒரு பெண் எந்த அச்சமுமின்றி தன்னந்தனியாக பயணித்து ஹைராவிலிருந்து நடந்து வந்து காபத்துல்லாவை தவாப் செய்யும் அளவுக்கு அச்சமற்ற சூழல் அமைந்ததென்றால் இஸ்லாமிய மார்க்கத்தின் வாய்மை, நேர்மை, நீதி, வலுவாமை, உயர்பண்பு, அன்னலாரின் தூய வாழ்வு ஆகியவையே காரணமாகும். அன்னலாரின் 13 ஆண்டுகள் மக்கா வாழ்வே இதற்கு தெளிவான சான்றாகும். இரண்டாவதாக அன்னலாரின் அற்புதம், மூர்ச்சை நீங்குதல். ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்ததாவது, ஒரு முறை நான் மிகவும் நோயுற்ற போது அன்னலாரும் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இருவரும் என்னை காண வந்திருந்தனர். அப்போது நான் மயங்கிய நிலையில் இருந்திருக்கின்றேன். உடனே அன்னலார் தண்ணீர் கொண்டு வரச் சொல்லி அதில் உழு செய்து மீதமுள்ள நீரை என் மீது தெளித்திருக்கிறார்கள். அந்த கணமே நான் மயக்கம் தெளிந்து எழுந்தேன். எனது நோயும் நீங்கியது. மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி குளிக்கும் முறை. உடம்பின் ஒவ்வொரு முடிகளுக்கு கீழும் அசுத்தம் இருக்கிறது. எனவே முடியை கழுவி உடலை நன்கு சுத்தமடையுமாறு குளியுங்கள் என நபி அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: குளிக்கும்போது முழு உடலும் நனைவது கடமையாகும். எனவே தலைமுடி, தாடி ஆகியவற்றின் வேர்பகுதி வரை தண்ணீரை நன்கு செலுத்த வேண்டும். மேலும் பெண்கள் தன் தலைமுடிகளின் உள்வரை தண்ணீர் செலுத்தும்படி முடிகளை அவிழ்த்துவிட்டு குளிக்க வேண்டும். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி, உழு செய்த பின் ஓதும் முக்கிய துவா. உழுவுக்கு பின் ஒருவர் இந்த துவாவை ஓதினால் அதை ஒரு காகிதத்தில் முத்திரையிட்டு அவருக்கு கூலி தருவதற்காக அர்ஷுக்கு கீழே வைக்கப்படுகிறது. பிறகு அதை மறுமை நாள் வரை எவரும் திறக்க முடியாது என நபி அவர்கள் கூறினார்கள்.
சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். பொருள்: யா அல்லாஹ், நீ பரிசுத்தமானவன், உனது புகழை கூறி ஆரம்பிக்கிறேன். வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாருமில்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். உன்னிடம் பாவமன்னிப்பு கோருகிறேன், இன்னும் தௌபா செய்கிறேன். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, தீர்ப்பு செய்வோருக்கு இறையருள். தீர்ப்பு வழங்குவோர் நீதியாக தீர்ப்பளிக்கும் வரை அல்லாஹ்வின் அருள் அவர் பக்கம் இருக்கும். ஆனால் அநீதியாக தீர்ப்பளிக்கும் போது அந்த அருள் அவரிலிருந்து நீங்கிவிடும். பிறகு ஷைத்தான் அவரை வழிநடத்துகிறான் என நபி அவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி, குஃப்ரின் தண்டனை நரகமே. அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக நிராகரிப்போருக்கு அந்நாளில் அவர்களுடைய செல்வங்களும் குழந்தைகளும் அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து எதையும் ஒருபோதும் தடுக்காது. இன்னும் அவர்கள்தாம் நரக நெருப்பின் எரிபொருளாவார்கள். ஏழாவதாக உலகத்தை பற்றி, உலகத்தின் அலங்காரம். அல்லாஹ் தஆலா கூறுகிறான், செல்வமும் பிள்ளைகளும் இந்த உலக வாழ்க்கையின் அலங்காரங்களாகும் என்று நிலைத்து நிற்கக்கூடிய நற்செயல்களே உம்முடைய இறைவனிடத்தில் நன்மையால் சிறந்தவையும் ஆதரவு வைப்பதால் சிறந்தவையுமாகும். எட்டாவதாக மறுமையை பற்றி, மண்ணறை அழைப்பு. ஒவ்வொரு நாளும் மண்ணறை நான் தனிமையின் வீடாவேன், மண்ணின் வீடாவேன், புழு பூச்சிகளின் வீடாவேன் என கூவி கூவி கூறுகிறது என நபி அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம், கடும் நோயிலிருந்து பாதுகாப்பு. பிரதி மாதம் 3 நாட்கள் காலை பொழுதில் தேன் சாப்பிடுவோருக்கு கடும் வியாதிகள் ஏதும் அண்டாது என நபி அவர்கள் கூறினார்கள். பத்தாவதாக அண்ணலாரின் அறிவுரை. அல்லாஹ் தாலா கூறியதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள், மக்களே, நீங்கள் நன்மையை ஏவி தீமையை தடுத்திருங்கள். இல்லை என்றால் ஒரு காலம் வரும், அன்று நீங்கள் துவா செய்தால் அதை ஏற்க மாட்டேன், நீங்கள் கேட்பதை தரமாட்டேன், நீங்கள் உதவி கோரினால் உதவ மாட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.